ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இள வயதில் திருமணங்களை முடிச்சு கொடுக்கணும் கட்டாயம். இன்னும் அது புரிய மாட்டேங்குது நமக்கு. நம்முடைய ஆம்பளை பிள்ளைகளுக்கு அந்த வயசு வேற கூட கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவோம். 22 வயசு, 23 வயசு அதுதான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், தொழில் எடுக்கல, ஜொப்புல ஜாயிண்ட் ஆகல, நம்ம வீட்டுக்குள்ள பொண்ணை கூட்டி கொண்டாந்து வச்சுக்கிருப்பான். அவன் படிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் தொழில் கிடைக்கும் வரைக்கும் ஆக்கிரத்தோட ஒரு பிடி அரிசி கூட போறது, அவ்வளவுதான். இள வயதில் நாம் பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து கொடுக்கும் போது அவர்களுக்கு ஒரு பொறுப்பு வந்திருக்கும். ரோட்ல ஏன் சுத்துறான்? இன்னைக்கு நைட்டு 12 மணி பிறகு போய் பாருங்க, நைட் ஹோட்டல்களை ஒட்டிய மாதிரிதான் உட்கார்ந்துக்கிட்டு மொட்டை பைக்கில் அப்படி 3 பேர் போய் நின்று அடிச்சுக்கிட்டு ரொட்டி சம்பளம். இதுக்கு ஆறு காசு? அவன் உழைச்ச காசா? வாப்பாக்காரன் வெளிநாட்டுல உழைச்சிட்டு இருக்கான், அம்மா கிட்ட புரட்சிக்கு போய் ரொட்டி திக்கான், ஃப்ரைட் ரைஸ் அடிக்கான், டொல்பின் அடிக்கான், விளங்கிட்டான். ஆறு பொட்டியன் என்ன தைரியம்? அவனுக்கு சீதனத்தோட ஒரு பொண்ணு வெறும், அவனுக்காக ஊடு கட்ட ஒரு மாமனார் இருப்பார். விளங்கிட்டான். அவனுக்கு இப்ப உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவனுக்கு பொறுப்புகள் இல்லை, பொறுப்பை கொடுக்கணும். பொண்டாட்டி இருக்கு, இந்த வயசுல அவன் இன்னொரு பொம்பளை பின்னால சுத்த தேவையில்லை. அந்தந்த வயசுல வரக்கூடிய அந்த தேவைகளுக்காக அவன் தவறான ஒரு வழியை தேட வேண்டியதில்லை. அவனுக்கு வயசு 22 ஆச்சு, கல்யாணம் முடிச்சு அவன் மனைவி இருக்கு, அவனுக்கு தேவையும் ஆசையும் அந்த மனைவியிடம் இருக்கிறது. அந்த மனைவி பாப்பா அதோட பேசுவான். வீட்டுக்கு நேரத்தோட வந்து அவன் பொண்டாட்டி காத்துட்டு இருக்கிறான். நம்ம வாப்பா கல்யாணம் பண்ணி தந்துட்டாரு, வெக்கம் இல்லையா நமக்கு இன்னும் வாப்பா கிட்ட காசு வாங்குறதுக்கு? பொண்டாட்டிக்கு செருப்பு வாங்கணும், பொண்டாட்டிக்கு சல்வார் கிட்ட வாங்கணும், உம்மா கிட்ட வாப்பா கிட்ட காசு வாங்குறதுக்கு வெக்கம் இல்லையா எனக்கு? ஏதாவது தொழில ஒரு ஃபேக்டரியில வேலைக்கு போவான், ஏதாவது ஒரு தொழில சேர்ந்துருவான், அவனுக்கு ரோச உணர்வு வரும், அவன் உழைக்க தொடங்குவான். அப்ப காலையில ஏழியா வேலைக்கு போகணும்டா இரவுல நேரத்தோட தூங்கணும்ங்கிற உணர்வு வரும். எனவே 10 மணி பிறகு வாலிபர்களை ரோட்ல காண முடியாது. 10 மணி பிறகு ரோட்ல இருக்கிறவ எவன் காலையில ஒரு வேலையும் இல்லை, நல்லா லோகர் வரைக்கும் தூங்கலாம்ங்கிற தைரியத்துல சுத்துறான். அவனுக்கு இரவை பகலாக்கி பகலை இரவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அவன் காலாகாலத்துக்கு அவனுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்தா பொறுப்புணர்ச்சி வரும். ஆஹா, வீடு கட்டணும், நகை வாண்டணும், பொண்டாட்டியோட எங்கேயாவது போகணும், ஒரு கார் வாங்கணும், உழைக்கணும், சேர்க்கணும், சம்பாதிக்கணும், நேரத்தோட தூங்கணும், காலையில வேலைக்கு போகணும். அவனுக்கு ஒரு பொறுப்பு வரும். அவன் திருமணம் முடிச்சதுக்கு பிறகுதான் தந்தையின் பொறுமதி அவனுக்கு தெரியும், தாயின் கஷ்டம் அவனுக்கு தெரியும், சகோதரிகளுடைய நிலைமை அவனுக்கு தெரியும். மனைவி சொல்லுவா, மாசா மாசம் எனக்கு எவ்வளவு வகுத்து வலி தெரியுமான்னு மனைவி சொல்லும் போதுதான் உம்மாவை நினைச்சு அழுவான். என் தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, அப்ப என் சகோதரி எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க, இதுக்குள்ள நம்ம டீ ஊத்தி கேட்டிருக்கோமே, இதுக்குள்ள நம்ம சேட்டாயம் பண்ணி கேட்டிருக்கிறோமே, இனிமே கேட்க கூடாது. பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத அவன் உணர்வான். பெற்றோர்களுடைய பொறுமை தெரியும். பாப்பா எவ்வளவு நம்மளை வளர்த்திருக்கிறார், எவ்வளவு செலவு செய்கிறார்.
ஒரு ஸ்லைட் வாங்குறதுக்கு, ஒரு செருப்பு சோடி வாங்குறதுக்கு நம்ம 3 நாள் வேலைக்கு போக வேண்டி இருக்குதே. நம்ம வாப்பா கிட்ட நாம என்ன ஷூ வேணும் என்று அடம் பிடிச்சோமே, அந்த மனுஷன் எவ்வளவு ஓடி இருக்கணும் என்று அப்ப அவனுக்கு புரியும். வாழ்க்கையின் கனம் தெரியும், பொருளாதாரத்தின் பொறுமதி தெரியும், வீட்டு சூழல் தெரியும், வீட்டு குடும்ப உறவுகள் புரியும், பொறுப்புகள் இருக்கும். அவன் வீட்டோட இருப்பான், ஒழுக்கம் உள்ளவனா இருப்பான், இன்னொரு பெண்ணை தீண்ட மாட்டான். அவனுக்கு பொண்டாட்டி இருக்குது, எதுக்கு சீன்றான்? எதுக்கு கல்யாணம் முடிச்சு? அந்த வயசுல கல்யாணம் முடிச்சு கொடுங்க. சின்ன வயசுலயே அவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுங்க. எல்லாருடைய நினைப்பு கார் ஒன்று வாங்கணும், வீடு ஒன்று கட்டணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அதுக்கு பிறகுதான் கல்யாணம் முடிக்கணும். முடிக்கலாம். அந்த இளமையில அனுபவிக்கிறத முதுமையில அனுபவிக்க முடியாது. அது முடியாது, முடியாது. நீங்க 30 வயசுல கல்யாணம் முடிச்சா 30 வயசை தான் அனுபவிக்க முடியும். 25 வயசு உங்களால அனுபவிக்க முடியாது. ஏன் இப்படி தள்ளி போறீங்க? அல்லாஹ் தஆலா ரிசுக்கு பொறுப்பை அவன் பொறுப்பு எடுத்துட்டான். சூரா அல் ஹூத் 6வது வசனம், ஒமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பை நான் எடுத்துட்டேன், பொறுப்பு எடுத்துட்டேங்கிறான். நான் எடுத்துட்டேங்கிறான். நாம எனக்கு தலையில ஓடணும். அந்த பிள்ளைகளின் ரிசுக்கு நம்ம பொக்கெட்டுக்குள்ளால வரப்போகுது, அவ்வளவு. அப்ப நம்ம இளைஞர்களை நம்ம இஸ்லாமிய இளைஞர்களாக மாற்ற வேண்டும் என்றால் அந்த வயசுக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுத்து பொறுப்பை காட்டுங்க. என்ன இருக்கு மகன், பயணம் செய், வீடு கட்டணுமே, இப்ப கட்டு, நீ மனைவியும் சேர்ந்து கட்டு, டிசைன் பண்ணு. அப்ப வீண் விரயம் இருக்காது, வீண் விரயம் இருக்காது. எதுக்கு இதை இப்படி வளைச்சா மேஷனுக்கே 20,000 ரூபாய் கொடுக்கணும், இதை இப்படி போட்டா 2,000 ரூபாய் தான், இப்படி போடு வீடு நான் நினைக்கிறது தான் டிசைன். எதுக்கு வீண் விரயம்? வசதி இருந்தா செய்வோம், வசதி இல்ல இல்ல, அப்ப எதுக்கு தேவையில்லாத செலவு? வீண் விரயம் இருக்காது, சிக்கனம் இருக்கும், சேமிப்பு இருக்கும், நேரத்தை மிச்சப்படுத்துவான், டைமிங் பொறுமதி தெரியும், தொழுகையாளியா இருப்பான், துவா கேட்பான். சின்ன வயசுல அவனுக்கு குழந்தை கிடைக்கும், அந்த குழந்தையோடு அவன் விளையாடுவான். இளமையிலே அவனுக்கு குழந்தைகள் இருக்கிறது. அவனுக்கு தாடி நரைக்கிறதுக்கு முன்னாடியே பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி காட்டிடுவான். அவனுக்கு அப்படியே ஒரு 50 வயசு ஆகும் போது பேர பிள்ளைய தூக்கிடுவான். அனுபவிக்கலாம். மௌத்தாகிறதுக்கு இடையில 3 தலைமுறை பார்க்க முடியும். அழகா திருமணத்தை முடிச்சு கொடு. திருமணத்தை லேசாக்குங்க. அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞர்களே என்று கூப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். இளைஞர் சமுதாயமே, திருமணம் முடிக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு வந்துட்டா கல்யாணம் முடிங்கிறாங்க. சொல்ல கல்யாணம் முடிங்கிறாங்க. அது இளைஞர் சமுதாயத்துக்கு சீர்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு வழிமுறை தான் திருமணம் முடிச்சு கொடுக்கிறது. திருமணம் முடி அப்படிங்கிற.